I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்துவிட்டீர்களா? இல்லையெனில் உடனடியாக இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France இல் வருமான வரி கணக்கு அம்போ சமர்ப்பிக்கும்படி கோரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருமான வரி கணக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வருமான வரி கணக்கு அம்போ தாள்கள் மூலமாக மே இருபதாம் தேதி வரை நிரப்பி அனுப்பி வைக்கலாம் எனவும், இணைய வழியாக படிவங்களை நிரப்புதல் என்பது ஒவ்வொரு இடங்களுக்கு ஏற்றது போல் திகதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இணையம் வழியாக இந்த விவரங்களை எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உலகில் ஏற்பட்டு வரும் அரசியல் சூழ்நிலைகளை அடுத்து France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ எகிப்து நாட்டின் அதிபர் அப்தல் ஃபத்தா அல் சிசியை சந்தித்து பேச கெய்ரோ சென்றுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இவரது பயணம் அமைந்திருந்தது. ஏப்ரல் ஏழு திங்கட்கிழமை காலை எகிப்தின் அதிபர் அப்தல் ஃபத்தா அல் சிசியை சந்தித்துள்ளார். கெய்ரோவில் இருக்கும் ஜனாதிபதி மாளிகையில் இரண்டு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதனை அடுத்து எகிப்தின் மன்னர் இரண்டாம் ஜோதா அப்துல்லாவையும் மேக்ரோ சந்தித்துள்ளார். இந்த சந்திப்புகளின் பொழுது காசாவின் நிலவரம் குறித்து பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா பிரச்சனையை தீர்ப்பதில் எகிப்து, France முழுமையான ஈடுபாட்டோடு இருக்கின்றன என எலிசே அரண்மனை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக சமாதான உடன்படிக்கை விடயத்தில் ரஷ்யா நிராகரிப்பை மேற்கொண்டு வருகின்றது. இது தொடருமானால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏப்ரல் ஆறாம் தேதி ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கிறது. போர் நிறுத்தம் அமைதி உடன்படிக்கையை மீறி ரஷ்யா இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. தலைநகர் கீவுக்கு அருகில் பல நகரங்கள் மீது ரஷ்யாவின் இந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. தற்போதைய நிலைமை தொடர்பாக எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மிக கடுமையாக ரஷ்யாவை விமர்சித்து பதிவிட்டுள்ளார். சமாதானத்தை ரஷ்யா விரும்பாவிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மேக்ரோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொதுமக்கள் மீதும் சிறுவர்கள் மீதும் ரஷ்யா தாக்குதல் மேற்கொள்கிறது. அமெரிக்காவின் சமாதான உடன்படிக்கையை உக்ரைன் ஏற்றுக்கொண்டுள்ளது, ஆனால் ரஷ்யா அதனை ஏற்க மறுக்கிறது என்றும் மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரின் லூபென் ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணி வகிக்கும் என கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. France நாட்டில் தேர்தல் கருத்து கணிப்பு நடைபெற்று வருகின்றது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பு வெளியாகியும் இருக்கிறது. தற்பொழுது பிரான்சில் அரசியல் விவகாரங்கள் சூடுபிடித்திருக்கின்றன. மரின் லூபென்னுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை தொடர்பான வாத பிரதிவாதங்கள், ஆதரவு எதிர்ப்பு கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்பன தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் France குடியரசுத் தலைவர் தேர்தலை நாடி பிடித்து பார்க்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. France மக்களின் தேர்தல் பற்றிய நிலைப்பாடு எப்படி உள்ளது என்பதை கண்டறிய பிஎஃப்எம் தொலைக்காட்சி, லா ட்ரிபியூன் டிமோஷ் ஆகிய ஊடகங்களுக்காக எலாப் நடத்திய கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கிறது. பிரான்சின் ரசம்பிளுமோ நேஷனல் முதல் சுற்றில் முன்னணி வகிக்கும் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. மரின் லூபென், ஜோதா பாதல்லா ஆகிய இருவரும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சிக்கு முப்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுத் தருவார்கள் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. மெரின் லூபென் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஐந்து ஆண்டுகள் பொது பதவி வகிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளார். இது அவரை தேர்தலில் பங்கேற்க முடியாது தடுக்கின்றது. ஆனால் பிரான்சில் இன்று குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்றால் முதல் சுற்றில் மரின் லூபென், ஜோதா பாதல்லா இருவருக்கும் ஒரே மாதிரியான வாக்குகள் கிடைக்கும். மரின் லூபெனுக்கு முப்பத்தி ரெண்டு வீதம் முதல் முப்பத்தாறு வீதம் வரையும், ஜோதா பாதல்லாவுக்கு முப்பத்தொரு வீதம் முதல் முப்பத்தைந்து புள்ளி ஐந்து வீதம் வரை வாக்குகள் கிடைக்கும் என எலாப் கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. பிரெஞ்சு தீவிர வலதுசாரி அரசியல்வாதி மரின் லூபென் பொது நிதி விவகாரத்தில் நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார். இந்த தீர்ப்பின் முக்கிய அம்சம் அவர் ஐந்து ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட இயலாத தண்டனையாகும். இதனால் மரின் லூபென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறும் அதிபர் தேர்தலில் போட்டியிட முடியாது.
இந்த தீர்ப்பு பல நாடுகளில் உள்ள அரசியல்வாதிகளிடையே மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. France இல் நீதிமன்றத்தின் தண்டனைக்கு உள்ளாகியிருக்கும் தீவிர வலதுசாரி அரசியல் தலைவி மரின் லூபென் தனது தண்டனை குறித்து கண்டனம் தெரிவித்துள்ளார். இது ஓர் அரசியல் முடிவு என்றும் விமர்சித்திருக்கின்றார். France இன் தேசிய கூட்டணியின் தலைவர் மரின் லூபென் தனக்கு வழங்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பேசியுள்ளார். அவர் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியாளர்கள் வழக்கில் ஐந்து ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தகுதி இழப்பு தண்டனையை பெற்றுள்ளார். இந்த தீர்ப்பை அவர் ஒரு அரசியல் முடிவு என்று கண்டனம் செய்துள்ளார். அவர் தன்னை அரசியலில் இருந்து நீக்க முயற்சிப்பதாக கூறியுள்ளார். மக்கள் தங்கள் கருத்தை வெளியிட தடை விதிக்கப்படுவதே ஜனநாயக ஒழுங்குக்கு ஏற்படும் முக்கிய குழப்பம் ஆகும் என்றும் அவர் கருத்து கூறியுள்ளார். மரின் லூப்பெனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று ஜான் லூக் மெலோன்ஷோ தெரிவித்துள்ளார். தீவிர வலதுசாரிகளை எதிர்த்தும் மரின் லூப்பெனுக்கு தண்டனை வழங்குமாறும் ஜான் லூக் மெலோன்ஷோ ஒரு பேரணியை Paris இல் நடத்தியுள்ளார். இந்த பேரணியில் பல கட்சிகளும் தொண்டு நிறுவனங்களும் கலந்து கொண்டன. ஞாயிற்றுக்கிழமை அன்று மெலோன்ஷோ நடத்திய ஊர்வலத்தில் இடதுசாரிகளின் மிக முக்கிய கட்சிகளான சோசலிச கட்சி, அத்துடன் பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியன பங்கெடுத்துக் கொள்ளவில்லை. இவர்கள் மரின் லுப்பென்னுக்கு வழங்கப்பட்ட தண்டனை அரசியல் மோசடி, அரசியல் சூழ்ச்சி என தெரிவித்து சோசலிஸ்டுகள் மெலோன்சோனுக்கான ஆதரவை நீக்கியுள்ளார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மெலோன்ஷோ தனித்து விடப்பட்டுள்ளார். இவர் சொல்லும் இடதுசாரி கூட்டணி சிதறடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியாளர்களுக்கு வழங்கிய ஊதியம் தொடர்பான நிதி மோசடி செய்ததாக ஏரன் தலைவி மரின் லூப்பன் மற்றும் அவரது நிதி பொறுப்பாளர் உட்பட இருபத்தி நான்கு பேர் குற்றவாளிகள் என தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் மரின் லூப்பன் உட்பட ஒன்பது பேர் மேல் முறையீட்டுக்கு செல்ல இருக்கின்றார்கள். இவர்களது வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மீள் விசாரணை செய்யப்பட இருக்கிறது. மரின் லூப்பன் மீதான குற்றச்சாட்டு மீண்டும் நிரூபிக்கப்பட்டால் அவர் அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாது. மெக்ரோனின் இரண்டாம் ஆட்சிக்கால தேர்தலில் இரண்டாம் சுற்றில் மரின் லுப்பென்னை விட மிகவும் சொற்பமான வீதத்தால் மட்டுமே மேக்ரோன் வெற்றி பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல்.
விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பு அறிவித்தலை வெளியிட்டதை அடுத்து உலகில் பல நாடுகளின் கண்டனத்திற்கு ட்ரம்ப் உள்ளாகி வருகின்றார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அமெரிக்காவுக்கு எதிராக வர்த்தக போரை மேற்கொள்ள பிரித்தானிய பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். பிரித்தானிய பிரதமரும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரும் தொலைபேசி வழியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி அதிகரிப்பு தொடர்பாக நீண்ட நேரம் பேசியுள்ளனர். அமெரிக்காவின் திடீர் வரி அதிகரிப்பு அறிவித்தல் உலக நாடுகள் பலவற்றையும் வெகுவாக பாதித்துள்ளன. இந்த பாதிப்புகள் தொடர்பில் France, பிரிட்டன் ஆகிய ஐரோப்பிய நாடுகள் தமது நிலைப்பாடுகள் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. France தனது உற்பத்தி பொருட்களை அமெரிக்காவுக்கு அனுப்புவதில் கட்டுப்பாட்டை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்திருக்கிறது. இதேவேளை பிரிட்டன் தனது உற்பத்தி கார்களை அமெரிக்காவுக்கு அனுப்புவதை நிறுத்தி வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் திடீர் வரி அறிவிப்பு அமெரிக்காவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் தொண்ணூறு வீதமான நாடுகளை பாதித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France தீவிர வலதுசாரியான ரசம்பிளமோ நேஷனல் மரின் லூப்பனுக்கு ஆதரவு திரட்டப்படுகின்றது. France தேர்தல் காலம் போல இப்பொழுது மாற்றம் பெற்றுள்ளது. மரின் லூப்பென்னின் நிழல் படம் பொறிக்கப்பட்ட சுவரொட்டிகளை எங்கும் காணக்கூடியதாக உள்ளது. மெட்ரோ நிலையங்களுக்கு அருகிலும் பொது இடங்களிலும் இவை காணப்படுகின்றன. பிரான்சில் மரின் லூப்பென்னுக்கு ஆதரவு கோரி துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. மரின் லூப்பென் ஐந்து ஆண்டுகள் தகுதி நீக்க தண்டனைக்கு உள்ளாகி இருக்கிறார். இவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுகள் இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு லட்சம் யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இவை மரின் லுப்பென் அரசியல் கனவு ஏறத்தாழ சிதைந்திருப்பதை காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கு ஆதரவாக அவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள்.
Paris பதினேழில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஏப்ரல் ஏழு திங்கட்கிழமை மாலை Paris பதினேழில் தீ விபத்தினால் பெரும் புகை மூட்டம் காணப்பட்டது. Paris தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தீயினால் ஏற்பட்ட புகை மூட்டம் பாரிஸின் பல பகுதிகளில் இருந்தும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த தீ விபத்தினால் எவரும் காயமடையவில்லை, உயிரிழக்கவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபொபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.